அன்பு நண்பர்களே, தமிழ் சினிமா வரலாற்றில் சில பாடல்கள் வெறும் ஒளி துணுக்குகளாக மட்டும் இருக்கிறது இல்லை. அவை நம்மளோட வாழ்க்கையோட தத்துவ பேராசிரியர்களாக, சோகமாக இருக்கிறப்ப நம் தோள் கொடுக்கும் நண்பர்களாக, காலத்தை வென்ற அரிய பொக்கிஷங்களாக மாறி விடுது. அப்படியான ஒரு அரிய பொக்கிஷந்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சாவது வருஷம் வெளியான அவன்தான் மனிதன் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஆட்டுவித்தால் யார் ஒருவர் என்ற மகத்தான பாடல். நாலு சிகரம், ஒரே சகாப்தம், ஒரு பாட்டு. இவங்க சேர்ந்த பாட்டுனா சும்மாவா? அது வெறும் திரையில ஓடுற காட்சி இல்லை, நம்ம வாழ்க்கையையே கண்ணாடி மாதிரி காட்டுற ஒரு தத்துவ பேராசிரியர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் வந்த அவன்தான் மனிதன் படத்துல நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஒரு பெரிய தியாகம் செஞ்சு எல்லாரையும் நம்பி கடைசியில தனக்குன்னு எதுவுமே இல்லாம திக்கற்ற நிலையில உட்கார்ந்து தன்னோட மனசுல உள்ள வேதனைய கிருஷ்ணன் கிட்ட கொட்டி தீர்க்கிற சீனு தான் இந்த ஆட்டுவித்தால் யார் ஒருவர் பாட்டு. பாட்டுனா சும்மா நாலு வரிய பாடிட்டு போறதுக்கு இல்லை. இந்த ஒரு பாட்டுக்குள்ள தமிழ் சினிமாவுக்கே மகுடம் சூட்டுன நாலு பெரிய ஆளுகள் சேர்ந்து ஒரு மாஸ்டர் பீஸ் கொடுத்துருக்காங்க. நடிப்பு திலகம் சிவாஜி கணேசன் நடிப்போட உச்சம்னா என்னான்னு இந்த ஒரு பாட்டுல காட்டிட்டு போயிருப்பார். கவியரசர் கண்ணதாசன் சாகா வரம் பெற்ற தத்துவ வரிகளை தன்னோட பேனா முனையில இருந்து கொட்டி தீர்த்திருப்பார். மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் சோகத்தையும் அமைதியையும் இசையால கோர்த்து நம்ம கண்ணீரோட தியான நிலைமைக்கு கூட்டிட்டு போயிருப்பார். டி எம் சௌந்தரராஜன் கம்பீரமும் துக்கமும் கலந்த அவரோட அந்த குரல் கிருஷ்ணன் கிட்ட நேருக்கு நேராக பேசுற மாதிரியான ஒரு தெய்வீகமான ஃபீலை கொடுக்கும். இந்த நாலு காவிய கலைஞர்கள் கைகோத்ததால தான் இந்த பாட்டுக்கு வெறும் பாட்டு இல்லை, வாழ்க்கையோட பாடம். இனிமே ஒவ்வொரு வரியிலையும் என்ன மேஜிக் ஒளிஞ்சிருக்குன்னு ஆழமா பார்க்கலாம் வாங்க. பல்லவியின் தியான ஆரம்பம். பாட்டு ஆரம்பிக்குது. மெல்லிசை மன்னரோட இசை சும்மா அதிரடியாக ஆரம்பிச்சாலும் ஒரு தியானம் பண்ற ஃபீலை கொடுக்கும். சிதார் இசை மெதுவா நாதம் எழுப்பி சோகத்தோட ஆழத்தை உணர்த்தும். வயலினோட இசை கண்ணீரை துடைக்காம அப்படியே ஓட விடுற மாதிரி இருக்கும். ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரே கண்ணா. டிஎம்எஸோட குரல் சும்மா கேட்கற கேள்வியா இருக்காது. ஆமா மாண்டவா, நீ ஆட்டி வச்சா ஆடித்தானே ஆகணுங்கிற சரணடைகிற குரலா இருக்கும். இந்த நேரத்துல சிவாஜி முதல்ல கண்ணை கிறக்கமா வச்சு ஏன் எனக்கு மட்டும் இப்படிங்கிற விரக்தியோட வார்த்தைகளை உச்சரிப்பார். அடுத்த வரி ஆசையினும் தொட்டினிலே ஆடாதாரே கண்ணா. இதை சொல்லும்போது அவர் கண்ணை திறப்பார் பாருங்க. அந்த நொடி நடிப்புல ஆசைதான் எல்லா துன்பத்துக்கும் மூல காரணம்னு இப்பதான் எனக்கு புரிஞ்சுதுன்னு தான் அடைஞ்ச பக்குவத்தை அப்படியே நம்ம மனசுக்குள்ள கடத்துவார். இதுக்கு மேல ஒரு நடிப்பு இருக்க முடியுமா?
முதல் சரணம் பாசத்தோட வலி. இந்த முதல் சரணம் தான் சிவாஜி நடிப்போட மிரள வைக்கிற கிளைமாக்ஸ். நீ நடத்தும் நாடகத்தில் நானும் உண்டு, என் நிழலில் கூட அனுபவத்தில் சோகம் உண்டு. அடடா, எத்தனை பெரிய ஆதங்கம் இது! நான் எவ்வளவு நல்லது செஞ்சாலும் என் நிழல்ல கூட சோகந்தானே இருக்குன்னு சொல்ற அந்த வலி அவரோட கண்ணு விளிம்புல ஒரு தெரியாத கண்ணீரா தெரியும். ஆனா அடுத்த ரெண்டு வரி சும்மா சவுக்கடி. பகைவர்களை நானும் வீழ்வேன் அறிவினாலே. சிவாஜி குரலும் முகமும் கம்பீரமா நிமிர்ந்து அவர் தன்னோட அறிவின் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை அப்படியே காட்டிடும். தபேலாவும் வேகமா முழங்கி மன உறுதிக்கு சப்போர்ட் பண்ணும். ஆனால் நண்பனிடம் தோற்றுவிட்டேன் பாசத்தாலே, இங்கதான் எல்லாமே உடையும். இதை சட்டுன்னு அடங்கி மனதை உருகும் சோகமெட்டுக்கு மாறும். இசை சட்டுன்னு அடங்கி மனதை உருக்கும் சோகமெட்டுக்கு மாறும். சிவாஜி தலை கவிழ்ந்து கண்ணுல நீர் திரண்டு துயரங்கள் கொடுத்த வாழ்க்கை வலிய அப்படியே காட்டிடுவார். எதிரிய ஜெயிக்கிற அறிவு கூட தான் வச்ச பாசத்தால தோத்து போச்சேன்னு நொந்து போற காட்சி இது. இது நடிப்பு இல்லை, அந்த பாடலுக்கு கொடுத்த உயிர். ரெண்டாவது சரணம் ஞானியின் பிரார்த்தனை. இந்த பகுதி சும்மா பாட்டு இல்லை, ஒரு ஞானியோட வேண்டுகோள். பாஞ்சாலி உன்னிடத்தில் சேலை கேட்டால், அந்த பார்த்தனவன் உன்னிடத்தில் கீதை கேட்டான். சிவாஜி கண்களை மேலே உயர்த்தி உண்மையான பக்தினா இதுதான்னு பிரமிச்சு பார்ப்பார். நாதஸ்வரமும் வயலின் திசையும் சேர்ந்து ஒரு பக்தி பாட்டு ஃபீலை கொடுக்கும். இப்ப அவர் கிருஷ்ணகிட்ட கேட்க போறது, இந்த உலகத்துல உள்ள எந்த பொருளும் இல்லைங்க, நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன்? ஒரு நிதானமான கேள்வி. ஆனா அடுத்த வரி அதுதான் இந்த பாட்டோட ஆன்மா. இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன். இந்த வரியை டிஎம்எஸ் பாடுறப்ப பின்னாடி கோரஸ் மெதுவா ஆமோதிக்கும். சிவாஜி கைகளை கூப்பி, எனக்கு காசும் வெற்றியும் வேண்டாம், மற்றவங்களுக்கு நல்லது செஞ்சுட்டு அதனால எனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்லை, அதை தாங்கிக்கிற மனசை மட்டும் கொடுன்னு கேட்கிற அந்த தருணம் இருக்கே, அவர் அங்க நடிகர் இல்லை, உண்மையிலேயே வாழ்க்கையின் பக்குவத்தை அடைஞ்ச ஒரு ஞானி. மூன்றாவது சரணம் வாழ்க்கை பாடம். கடைசி சரணம் தான் நம்ம எல்லோருக்குமான வாழ்க்கையோட முடிவுரை. கடலளவு கிடைத்தாலும் மயங்க மாட்டேன், அது கையளவே ஆனாலும் கலங்க மாட்டேன். சிவாஜியோட உடல் மொழி நிமிர்ந்துரும். இனிமே காசு ஆசை தன்னை மயக்காது, வறுமைக்கும் தான் பயப்பட மாட்டேன்னு அவர் கண்ணுல அந்த உறுதியை காட்டுவார். செலோ இசை மெட்டு அமைதியா அழுத்தமா அந்த உறுதிக்கு சப்போர்ட் பண்ணும். உள்ளத்திலே உள்ளதுதான் உலகம் கண்ணா, இதை உணர்ந்து கொண்டால் துன்பமெல்லாம் விலகும் கண்ணா. டிஎம்எஸ் நிறைவு செய்யும் போது ஒரு அழகான புல்லாங்குழல் இசை மெல்ல வந்து அடங்கும். சிவாஜி கைகளை நெஞ்சில் வச்சு உண்மை இதுதான் கண்ணான்னு ஒரு நிம்மதியான புன்னகையோட பாட்டை முடிப்பார். ஆரம்பத்துல இருந்த அந்த சோகமான இசை முடிவுல ஒரு சமாதானத்தோட முடிஞ்சு போகும். ஒரு உளவியல் வழிகாட்டி. ஆட்டுவித்தால் யார் ஒருவர் ஆடாதாரோ கண்ணா. இது வெறும் சினிமா பாட்டு இல்லை, இது தியாகம் பண்ணி நம்பி ஏமாந்தாலும் அதெல்லாம் விதிதான், உனக்குள்ள இருக்கிற சந்தோஷம்தான் உலகம்னு சொல்ற ஒரு உளவியல் வழிகாட்டி. கண்ணதாசனோட தத்துவம், எம் எஸ் விஸ்வநாதனோட நாதஸ்வரம், சிதார், புல்லாங்குழல் கலந்த அந்த தெய்வீக இசை, டிஎம்எஸோட கம்பீரம், கூடவே சிவாஜியோட கண்ணீரில் கலந்த முதிர்ச்சியான நடிப்பு, இந்த நாலு பெரிய ஆசான்களும் இந்த பாட்டுல ஒன்று சேர்ந்ததால தான் இது இன்னைக்கும் தமிழ் மனசுல இருந்து நீங்காத மகா காவியமா நிலைச்சு நிக்குது. இந்த மகத்தான பாட்டுல உங்கள் மனதை கவர்ந்த வரிகள் எவை அப்படின்னு சொல்ல முடியுமா? அதை கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.